மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் பதினேழு வயது சிறுமி பெரம்பலூர் ஹன்ஸ் ரோவர் கல்லூரியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பிகாம் முதலாண்டு படித்து வந்த நிலையில் அவருடைய சொந்த அத்தை மகன் பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த திட்டக்குடியை சேர்ந்த விக்னேஷ் என்பவர் அவரிடம் வலுக்கட்டாயமாக காதலிக்க சொல்லி வற்புறுத்தி வந்த நிலையில் கடந்த மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் தேதி அன்று பாதிக்கப்பட்ட சிறுமி தன் வீட்டில் இருந்தபோது அவரது பெற்றோர்கள் வேலைக்கு சென்று விட்டார்கள். அப்பொழுது காலை பதினொன்றரை மணிக்கு அங்கே வந்த விக்னேஷ் பாதிக்கப்பட்ட சிறுமியை கடத்தி சென்று அங்கே கட்டாய உடலுறவு கொண்டார். பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர்கள் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அது முதலில் கேர்ள் மிஸ்ஸிங் கேஸாக பதிவு செய்யப்பட்டு பின்பு விசாரணையில் பாதிக்கப்பட்ட சிறுமியினுடைய மாமா கடத்தி விக்னேஷ் கடத்தி சென்றது தெரிய வந்து பின்பு அது கடத்தல் மற்றும் போஸ்கோவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு விசாரணையானது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி டாக்டர் எல் எஸ் சத்தியமூர்த்தி அவர்கள் மேற்கண்ட விக்னேஷ் என்பவன் போஸ்கோ சட்டத்தின் கீழும் இந்திய தண்டனை சட்டம் பிரிவு முன்னூற்றி அறுபத்தாறின் கீழ் குற்றவாளி என முடிவு செய்து போஸ்கோ சட்டத்தின் கீழ் பத்தாண்டுகள் தண்டனையும் இந்த பிரிவு முன்னூற்றி அறுபத்தாறு இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் பத்தாண்டுகள் தண்டனையும் மொத்தம் இருபது ஆண்டுகள் ஏக காலத்தில் அனுபவிக்க இன்றைக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கானது கடந்த ஆறு மாத காலத்தில் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் போஸ்கோ சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் ஒன்பதாவது தண்டனை என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.